வணக்கம் அன்பு மாணவ செல்வங்களே, இது பத்தாம் வகுப்பு தமிழ் மாதிரி வினாத்தாள் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான ஒரு மாதிரி வினாத்தாள். உங்களுக்கு அரசு பொதுத்தேர்வு வினாத்தாள் எப்படி இருக்குமோ அதே வடிவமைப்பில் எட்டு பக்கங்கள் கொடுத்துருக்கோம். பார்கோடு, நீங்கள் பதிவு எண் எழுத வேண்டிய இடம், நல்ல பெரிய எழுத்துக்களில் ஒரு பயிற்சி எடுத்துக்கிறதுக்காக மாணவர்களுக்காக வழங்கப்பட்டுள்ள வினாத்தாள் இது. மொழிப்பாடம் மூன்று மணி நேரம் அனைத்து வினாக்களும் சரியாக அச்சுப்பதிவாகி உள்ளதா என்பதை சரிபார்த்து கொள்ள வேண்டும். அச்சுப்பதிவில் ஏதேனும் குறை இருந்தால் அறை கண்காணிப்பாளரிடம் உடனடியாக தெரிவிக்க வேண்டும். நீலம் அல்லது கருப்பு மையினை மட்டுமே எழுதுவதற்கும் அடிக்கோடிடுவதற்கும் பயன்படுத்த வேண்டும். படங்கள் வரைவதற்கு பென்சில் பயன்படுத்தலாம். இந்த வினாத்தாள் ஐந்து பகுதிகளை கொண்டது. விடைகள் தெளிவாக குறித்த அளவினதாக சொந்த நடையில் இருக்க வேண்டும். இந்த மாதிரி வினாத்தாளை நமக்காக வடிவமைத்து கொடுத்தவர் திருக்குவளை திரு நாகராஜன் அவர்கள். மாணவர்கள் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் அவருக்கு நம்முடைய நன்றி. பகுதி ஒன்று, பதினைந்து மதிப்பெண்கள். அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க வேண்டும். கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளில் மிகவும் ஏற்புடைய விடையினை தேர்ந்தெடுத்து குறியீட்டுடன் விடையை சேர்த்து எழுத வேண்டும். முதல் வினா பொறுத்துக வடிவத்தில் கொடுத்துருக்காங்க. விடை எழுதும்போது அதற்கான குறியீட்டையும் சேர்த்து எழுதணும். முதல் பக்கம் முடிந்தது. இது இரண்டாவது பக்கம். காசி காண்டம், இந்த பொறுத்துகவும் நம்முடைய புத்தகத்தில் இருக்கக்கூடியதான். காசி காண்டம் இதுவும் புத்தகத்தில் இருக்கக்கூடியது. தலைப்புக்கும் குறிப்புகளுக்கும் பொருத்தமான விடை நம்ம திறனறிவோம்ல இருக்கக்கூடியது. நகர பேருந்து நிற்குமா திறனறிவோம்ல இருக்கு.
மெய்கீர்த்தி, இதுவும் திறனறிவோம் பகுதியிலிருந்து தான் கேட்டிருக்காங்க. மலர்கை என்பதன் இலக்கண குறிப்பு, இது புத்தகத்துக்கு உள்ள இருந்து இலக்கண பகுதியிலிருந்து வந்திருக்கு. சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாவினம், இது திறனறிவோம் வினா. நின்றுவிட்ட மழை தரும் குளிர் சொட்டு சொட்டாக விளிம்புகளிலிருந்தும் மரங்களிலிருந்தும் விழும் மழை நீர் பட்டு சிலிர்க்கும் உயிரினம். தொடருக்கு ஏற்ற தலைப்பு, இது நமக்கு மொழியை ஆள்வோம் பகுதியிலிருந்து கேட்கப்பட்டிருக்கு. மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும். சிற்றகல் ஒளி பாடத்துல திறனறிவோம்ல இருக்கக்கூடிய வினா. பாடு இமிழ் பனிக்கடல் பருகி, முல்லைப்பாட்டுல திறனறிவோம்ல இருக்கக்கூடிய வினா. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார், வலுவமைதி இலக்கண பகுதியிலிருந்து புத்தகத்துக்குள்ள இருந்து கொடுத்திருக்கிறாங்க. பாடல் படித்து வினா, நனந்தலை உலகம் பாடல் கொடுத்திருக்காங்க. இப்பாடல் இடம்பெற்றுள்ள முல்லைப்பாட்டு எந்த நூல்களில் ஒன்று? பாடல் வந்து முல்லைப்பாட்டு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. எந்த நூல்களில் ஒன்று முல்லைப்பாட்டு அப்படின்னு கேட்டிருக்கு. பாடலை எழுதியவர் கேட்டிருக்கு. ஒரு இலக்கண குறிப்பு, தடக்கை உரிச்சல் தொடர். இந்த பாடல்ல குறிப்பிடக்கூடிய தெய்வம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரியான விடை பதினைந்து முடிஞ்சு. அடுத்து பகுதி இரண்டு, ஏதாவது நான்கு வினாக்கள். இருபத்தி ஓராவது வினா கட்டாய வினா, திருக்குறள், அருமை என தொடங்கக்கூடிய திருக்குறள். பதினாறு விடைக்கேற்ற வினா ரெண்டு இருக்கு, சரியானதா எழுதிக்கோங்க. சங்ககால மக்களின் போர் அறம் பற்றி இரண்டு கருத்துக்கள் புத்தகத்துக்கு உள்ளிருந்து. ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன, ஒன்னாவது இயல்ல திறனறிவுல உள்ள வினா. உயிர்கள் உருவாகி வளர ஏற்ற சூழல் பூமியில் எவை எவை என பரிபாடல் வழி அறிந்தவற்றை குறிப்பிடுக. திறனறிவுல இருக்கக்கூடிய வினாதான். மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே, ஒன்னாவது இயல். இருபத்தி ஒன்னு கட்டாய வினா. மிச்சம் இருக்கிற அஞ்சுல ஏதாவது மூன்று வினாக்கள் எழுதணும். மொத்தம் நான்கு வினாக்கள். ஒரு வினாவுக்கு இரண்டு மதிப்பெண்கள், மொத்தம் எட்டு மதிப்பெண்கள். அடுத்து பிரிவு இரண்டு, ஏதாவது ஐந்து வினாக்கள், ஒரு வினாவுக்கு இரண்டு மதிப்பெண்கள். கலைச்சொல் ரெண்டுமே எழுதணும். செவி மாற்று திறனாளர்களுக்கு மட்டும் கூட்ட பெயர்கள், இது எளிமையா இருக்குன்னு இதை எழுதிடக்கூடாது. குறிப்பு கொடுத்துருக்காங்க, செவி மாற்று திறனாளர்களுக்கான மாற்று வினா இது. அவங்களுக்கு ஆங்கிலம் கிடையாது, அதனால அவங்களுக்கு மாற்று வினா. இருபத்தி மூணு இலக்கணத்திலிருந்து ஒரு வினா, பாடப்பகுதியில் உள்ளதான். பகுபத ஒரு விலகணம். வஞ்சிப்பா கலிப்பாவுக்குரிய ஓசைகள், புத்தகத்துல வினா வேற மாதிரி இருக்கு, கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்காங்க. நிறுத்தற்குறி, இது வந்து புத்தகத்துல உள்ள இருந்து கொடுத்துருக்காங்க. மொழியை ஆள்வோம் பகுதியிலிருந்து இருபத்தி ஏழாவது வினா, இருபத்தி எட்டும் அதுல உள்ளதான். இதுல நீங்க ஏதாவது அஞ்சு மட்டும் எழுதுனா போதும். பகுதி மூன்று, சிறுவினா மூணு வினா இருக்கும், இரண்டு எழுதணும். கால மாற்றம் தமிழர் விருந்தோம்பலில் ஏற்படுத்திய மாற்றங்கள் குறித்த கருத்துக்கள் நீங்க சொந்தமாக எழுதலாம். உரை பற்றி கொடுத்துருக்காங்க, மூன்று வினா இருக்கு. காற்று இரண்டாவது பாடத்துல இருந்து கொடுத்துருக்காங்க, அதை நீங்க எழுதிக்கோங்க. சங்க இலக்கியங்கள் காட்டும் அறங்கள் இன்றைக்கும் தேவையானவையே, புத்தகத்தில் இருக்கக்கூடிய திறனறிவோம் வினா. ஆக மூன்றுல ஏதாவது இரண்டு. அடுத்தது செய்யுள் பகுதி. முப்பத்தி நான்காவது வினா கட்டாய வினா, மனப்பாட பாடல். தென்னன் மகளே அன்னை மொழியை பாட்டும் செம்பொனடிச்சிறு முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் பாடலும் கேட்டிருக்காங்க. ரெண்டுல ஏதாவது ஒன்று எழுதுனா போதும், அல்லது கொடுத்துருக்காங்க. முப்பத்தி நாலு கண்டிப்பா எழுதிடணும். முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுல ஏதாவது ஒன்று, ஆற்றுப்படுத்தலோ திருவிளையாடல் புராணம் குறிப்போ எது உங்களுக்கு நல்லா தெரியுமோ அது எழுதிக்கலாம். ஆற்றுப்படுத்துதல் புத்தக திறனறிவும் வினா, திருவிளையாடல் புராணம் கூடுதல் வினா. அடுத்தது இலக்கணம். நேற்றிரவு பெய்த மழை, இது நமக்கு திறனறிவுல இருக்கக்கூடிய வினா தான். அப்படி இல்லைன்னா அலையிட்டு வாய்ப்பாடு. அணி கொடுத்துருக்காங்க, தன்மை அணியை விளக்கி அதன் வகைகளை எழுதுக. மூணுல ஏதாவது இரண்டு மட்டும் எழுதுனா போதும். அடுத்தது ஐந்து மதிப்பெண்கள், ஐந்து வினாக்கள் இருக்கும். முப்பத்தி எட்டு மெய்கீர்த்தி பாடலின் அழகிய நயம். அப்படி இல்லைன்னா காசி காண்டம் இல்லற ஒழுக்கங்கள்ல ஏதாவது அஞ்சு எழுதி உங்க வீட்டுக்கு வந்த விருந்தினரை எப்படி நீங்க விருந்தளிச்சிங்க அப்படிங்கிற நிகழ்வோடு ஒப்பிட்டு எழுதணும். இது சொந்தமா நம்ம எழுத வேண்டியது. இது நமக்கு பாடத்துல இருக்கக்கூடிய வினா. ரெண்டுல ஏதாவது ஒண்ணு எழுதிக்கோங்க. முப்பத்தி ஒன்பது மின் விளக்கு சரி செய்வதற்காக மின்வாரிய அலுவலருக்கு கடிதம் புத்தகத்துல இருக்கு. பணப்பையை உரியவரிடம் ஒப்படைத்ததற்கு பாராட்டு பெற்றதற்கு உறவினருக்கு கடிதம். ரெண்டுமே நமக்கு புத்தக வினாக்கள் தான். உங்களுக்கு எது நல்லா தெரியுமோ அதை எழுதிக்கலாம். காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இந்த படம் தொடர்பான கவிதையை எழுதிக்கோங்க, ஐந்து மதிப்பெண்கள். அடுத்து நாற்பத்தி ஒன்று படிவ வினா. படிவம் தான் நமக்கு விடைத்தாளில் முதல்ல இருக்கும். கொடுக்கப்பட்டுள்ள படிவங்களில் பொருத்தமான படிவத்தை தேர்வு செய்து நிரப்புக. நான்கு படிவங்கள் இருக்கும். இதுக்குரிய படிவம் எது அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். மேல்நிலை பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பில் சேர விரும்புகிறார். அப்போ இது வந்து மேல்நிலை சேர்க்கை விண்ணப்பம். அதுல இந்த தகவல்களை புறத்து நீங்க எழுதணும். அடுத்து நாற்பத்தி ரெண்டு நாட்டுப்புற நிகழ்த்து கலைகளை பாதுகாக்க, வளர்க்க, பரவலாக்க என்ன செய்யலாம்? நிற்க அதற்கு தக வினா. அப்படி இல்லைன்னா மொழிபெயர்க்க, புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினா தான் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுல ஏதாவது ஒன்று எழுதுனா போதும். இந்த மொழிபெயர்க்கக்கு பதிலாக செவி மாற்று திறனாளர்களுக்கான மாற்று வினா கொடுத்துருப்பாங்க. உரை பத்தி கொடுத்து வினா. இது ரொம்ப எளிமையா இருக்கும். இதை வந்து நம்ம எழுதக்கூடாது, நினைவில் வச்சுக்கோங்க. குறிப்பு கொடுத்துருக்காங்க, செவி மாற்று திறனாளர்களுக்கான மாற்று வினா இது. அடுத்து பகுதி ஐந்து, எட்டு மதிப்பெண்கள், மூன்று. முதல்ல உரைநடை. அறக்கருத்துகள், சங்க இலக்கிய பாடலடிகள் ஐந்தை தொகுத்து அதை கூறும் அறச்செய்திகள்.
அல்லது தமிழ் சொல்வளம், புதிய சொல்லாக்கத்திற்கான தேவை. ஒன்றாவது இயலும் எட்டாவது இயலும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது நல்லா தெரியுமோ அதில் ஏதாவது ஒன்று எழுதுனா போதும். அடுத்து விரிவானம், அழகிரி சாமியின் ஒருவன் இருக்கிறான் சிறுகதையில் மனிதத்தை வெளிப்படுத்தும் கதை மாந்தர் குறித்து எழுத சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா புயலிலே ஒரு தோணி இரண்டாவது இயலும் ஒன்பதாவது இயலும் கொடுத்துருக்காங்க. எது நமக்கு நல்லா தெரியுமோ அதை எழுதிக்கலாம். அடுத்து பொது கட்டுரை, ஒரு கதை எழுத சொல்லியிருக்காங்க. நமக்கு புத்தகத்தில் இருக்கு, இதை கட்டுரையில கேட்டிருக்காங்க. சிறுகதை எழுதுவது நீங்களாம் சொந்தமாக எழுதலாம். அப்படி இல்லைன்னா விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும் கட்டுரை கேட்டிருக்காங்க. ரெண்டுல ஏதாவது ஒன்று எழுதிக்கிற வேண்டியதான். இந்த வினாத்தாளின் நோக்கம், நீங்க தேர்வுக்கு முன்பு ஒரு பயிற்சிக்காக இதை பயன்படுத்தலாம். அதுக்காக தான் பொது தேர்வுல எப்படி இருக்குமோ அதே வடிவத்துல அதே மாதிரி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வினாத்தாளை வடிவமைத்து தந்தவர் திருக்குவளை திரு நாகராஜன் அவர்கள். மாணவர்கள் இதை பிடிஎஃப் வடிவத்தில் நம்ம டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அச்சிட்டு கையில் வைத்துக்கொண்டு ஒரு தேர்வு மூன்று மணி நேரத்தில் நேர மேலாண்மையோடு ஒரு மாதிரி தேர்வு எழுதி பார்த்துக்கலாம். நீங்கள் பொது தேர்வில் அதிக மதிப்பெண்கள் வாங்குவதற்கு இது உதவியாக இருக்கும். நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற அனைத்து மாணவர்களுக்கும் தமிழ்த்துகள் சார்பாக வாழ்த்துகள். நன்றி மாணவ செல்வங்களே.